நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதியின் 50வது படமாக சமீபத்தில் மகாராஜா என்ற படம் வெளியாகி வெற்றி பெற்றதை அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நித்திலன் அவர்களை நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். விஜய் மில்டன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி, மேகா ஆகாஷ், சரத்குமார் நடிப்பில் வெளியாகியுள்ள படம் மழை பிடிக்காத மனிதன். சிறுவர்களை மையமாக வைத்து பார்த்தீபன் இயக்கி நடித்துள்ள படம் டீன்ஸ். சுதா கொங்கரா இயக்கத்தில் சூர்யா, அபர்ணா பாலமுரளி நடித்து வரவேற்பை பெற்ற படம் சூரரை போற்று. இதை ஹிந்தியில் சர்பிரா என்ற பெயரில் ரீமேக் செய்து வெளியிட்டுள்ளனர். அக்ஷய்குமார், ராதிகா மதன் அதில் நடித்துள்ளனர். டாப்ஸி தற்போது தமிழ், தெலுங்கை விட ஹிந்தியில் அதிகமாக நடித்துக் கொண்டிருக்கிறார். அக்ஷய்குமாருடன் கேல் கேல் மெயின் என்ற படத்தில் நடித்துள்ளார். கொட்டேஷன் ஹேங் என்ற ஒரு படம் வெளிவந்துள்ளது. விவேக்குமார் இயக்கத்தில் ஜாக்கி ஷெராப், பிரியாமணி, சன்னி லியோன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். கிரைம் கலந்த படமாக இது உள்ளது. தனுஷ் இயக்கி நடித்து திரைக்கு வந்திருக்கும் அவரது 50வது படம் ராயன். சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், அபர்ணா பாலமுரளி, துஷாரா விஜயன் நடித்துள்ளனர். இப்படத்தின் திரைக்கதை ஆஸ்கார் அகாடமி நூலகத்தில் இடம்பெற தேர்வாகியுள்ளது. ஹைதராபாத்தில் நடந்த தென்னிந்திய பிலிம்பேர் விருது விழாவில் நண்பகல் நேரத்து மயக்கம் படத்திற்காக சிறந்த மலையாள நடிகருக்கான விருதை மம்முட்டி வென்றார். இது அவரது 15வது பிலிம்பேர் விருது ஆகும். நடிகரும் இசையமைப்பாளருமான ஹிப்ஹாப் ஆதி நடித்து, தயாரித்து, இயக்கி இசையமைத்துள்ள படம் கடைசி உலகப்போர். அனகா நாசர் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே எனும் சித்தர் வாக்குதான் இந்த படத்தின் அடிப்படை கருத்து. நாம் சண்டையிட்டுக் கொண்டால் உலகம் அழிந்து போய்விடும் என்பதுதான் இப்படம். ரசிகர்களுக்கு கண்டிப்பாக புதிய அனுபவமாக இருக்கும் என்கிறார் ஆதி. இயக்குனர் சுந்தர் சி, நடிகர் வடிவேலு கூட்டணியில் உருவான வின்னர், கிரி, லண்டன் தலைநகரம் போன்ற படங்கள் காமெடிக்காகவே ஓடின. நீண்ட இடைவெளிக்கு பின் இவர்கள் கூட்டணியில் ஒரு படம் கேங்கர்ஸ் என்ற பெயரில் உருவாகி வருகிறது. கேத்ரின் தெரேசா நாயகியாக நடித்துள்ளார். முழுக்க முழுக்க காமெடி படமாக இது உருவாகிறது.